அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிற்றிலக்கியங்கள் சார்ந்த வினாக்கள் தான். சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய கோவை சார்ந்த வினாக்கள். இந்த வினாக்களுமே பார்த்திங்கன்னா ந.வீ.செயராமன் அவர்களுடைய சிற்றிலக்கிய செல்வங்கள் என்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம அந்தாதி பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வினாக்களை நம்ம பார்க்கலாம். 34வது வினா, பழமை சிறப்பும் புதுமை பொலிவும் பெற்ற ஒரே சிற்றிலக்கியம் கோவை. பழமை சிறப்பும் புதுமை பொலிவும் பெற்ற சிற்றிலக்கிய வகைனா கோவை. 35வது வினா, அகப்பொருள் துறைகளை கோர்த்து நிரல்பட பாடப்பட்ட நூல் எதுனா கோவை. அகப்பொருள் துறைகள் மொத்தம் 40, அதை கோர்த்து நிரல்பட வரிசைப்பட பாடப்பட்ட நூல் கோவை. 36வது வினா, கோவை இலக்கியத்திற்கு உரிய துறைகள் எத்தனைன்னா 400. கோவை இலக்கியத்திற்கு உரிய துறைகள் 400. 37வது வினா, கோவை என்னும் பெயரோடு தனி ஒரு இலக்கியமாக தோன்றிய காலம் எப்போ அப்படின்னா கிபி 7ஆம் நூற்றாண்டு. கோவை என்ற பெயர் தனி ஒரு இலக்கியமாக தோன்றிய காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு. 38வது வினா, கோவை இலக்கியத்தில் காலத்தால் முந்திய கோவை என்னன்னா பாண்டிக்கோவை. கோவை இலக்கியங்களிலே காலத்தால் முந்தியது என கருதப்படுவது பாண்டிக்கோவை. 39வது வினா, பாண்டிக்கோவையில் உள்ள பாடல்களுடைய எண்ணிக்கை மொத்தம் 350. பாண்டிக்கோவையில் இருக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை 350. 40வது வினா, இறையனார் அகப்பொருள் சூத்திரங்களுக்கு மேற்கோள் இலக்கியமாக விளக்கக்கூடிய நூல் எதுனா பாண்டிக்கோவை. நக்கீரர் உரை எழுதிய இறையனார் அகப்பொருள் சூத்திரங்களுக்கு மேற்கோள் இலக்கியமாக விளங்கக்கூடியதுன்னா இந்த முதல் கோவை என்று சொல்லக்கூடிய பாண்டிக்கோவை. 41வது வினா, நம்பியகப்பொருள் என்ற இலக்கண நூலுக்கு இலக்கியமாக அமைவது எதுனா தஞ்சைவாணன் கோவை. 42வது வினா, கோவைகளுக்கான இலக்கண நூல் எதுனா பாட்டியல் நூல்கள். கோவைகளுக்கான இலக்கண நூல் பாட்டியல் நூல்கள். 43வது வினா, திருக்குறளில் உள்ள முப்பாலில் அகச்செய்திகள் மிகுந்திருப்பது எந்த பகுதி அப்படின்னா காமத்துப்பால். திருக்குறளில் முப்பால், அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பாலில் அகச்செய்திகள் மிகுதியாக இருப்பது காமத்துப்பால். 44வது வினா, அகப்பொருள் இலக்கியத்திற்குரிய துறைகள் மொத்தம் பார்த்திங்கன்னா 400. அகப்பொருள் இலக்கியத்திற்குரிய துறைகள் 400. 45வது வினா, கோவை என்ற சிற்றிலக்கிய வகையை தோற்றுவித்தவர் யாருன்னா யார் என தெரியவில்லை. கோவை என்ற சிற்றிலக்கிய வகையை முதன் முதல்ல தோற்றுவித்தவர் யார் என்பது தெரியல. இப்போ அந்தாதி அப்படின்னு சொல்லும் பொழுது காரைக்கால் அம்மையார் தோற்றுவித்தாங்க அப்படின்னு நம்ம சொல்வோம். அந்த மாதிரி கோவை என்ற இலக்கிய வகையை தோற்றுவித்தவர் யார் என்பது தெரியவில்லை. 46வது வினா, பாண்டிக்கோவையினுடைய காலம் அப்படின்னா 7ஆம் நூற்றாண்டு, கிபி 7ஆம் நூற்றாண்டு. பாண்டிக்கோவையினுடைய காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு.
47வது வினா, கோவை மாணிக்க வாசகரால் வளர்க்கப்பட்ட காலம் என்னன்னா 9ஆம் நூற்றாண்டு. கோவை என்ற இலக்கியம் மாணிக்க வாசகரால் வளர்க்கப்பட்ட காலம் 9ஆம் நூற்றாண்டு. 48வது வினா, கோவை இலக்கியத்திற்கு இலக்கணம் சொல்லும் நூல்கள் என்னென்னா இறையனார் அகப்பொருள், தொல்காப்பியம், வீரசோழியம், நம்பியகப்பொருள். கோவை இலக்கியத்திற்கு இலக்கணம் சொல்லக்கூடிய இலக்கண நூல்கள் இறையனார் அகப்பொருள், தொல்காப்பியம், வீரசோழியம், நம்பியகப்பொருள். 49வது வினா, கட்டளை கலித்துறை யாப்பில் 400 பாடல்கள் அமைய பாடுவதற்கு பெயர் என்னன்னா கோவை. கட்டளை கலித்துறை யாப்பில் 400 பாடல்கள் பாடுவதற்கு பெயர் கோவை. அப்போ கோவை இலக்கியம் எந்த யாப்பால் பாடப்படுதுன்னா கட்டளை கலித்துறை என்ற யாப்பு வகை. 50வது வினா, கலித்துறை நானூறாய் நடப்பது அகப்பொருள் கோவை நாமமன்றோ என்று கூறக்கூடிய நூல் எதுனா சிதம்பர பாட்டியல். கலித்துறை நானூறாய் நடப்பது அகப்பொருள் கோவை நாமமன்றோ என கூறும் நூல் சிதம்பர பாட்டியல். 51வது வினா, வெண்பா பாட்டியல் ஆய்ந்த கலித்துறைதான் நானூறாக பொருண்மேன் வாய்ந்த நற்கோவையாம் என கோவைக்கு இலக்கணம் சொல்லக்கூடிய நூல் இலக்கண விளக்க பாட்டியல். 52வது வினா, கோவை இலக்கியத்தில் உள்ள துறைகள் அனைத்தும் கைக்கிளை முதலா பொருள்வையின் பிரிவு ஈராக எத்தனை பிரிவுகளில் அடக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 33. கோவை இலக்கியத்தில் உள்ள துறைகள் அனைத்துமே கைக்கிளை முதலா பொருள்வையின் பிரிவு ஈராக, அதாவது இறுதியாக எத்தனை பிரிவுகள் அடங்கியிருக்குன்னா 33 பிரிவுகள். 53வது வினா, பாடிய ஆசிரியரின் பெயரால் பெயர் பெற்ற கோவை நூல்கள் என்னென்னா குமரேச கோவை, அம்பிகாபதி கோவை. பாடிய ஆசிரியருடைய பெயரால் பெயர் பெற்ற கோவை நூல்கள் குமரேச கோவை, அம்பிகாபதி கோவை. 54வது வினா, இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருத்தலங்களுடைய பெயரால் அமையப்பட்ட கோவை நூல்கள் திருச்சிற்றம்பல கோவை, மதுரை கோவை, திருவாரூர் கோவை. 55வது வினா, தலைவன் பெயராலும் அவன் ஊர் பெயராலும் பாடப்பட்ட கோவை நூல்கள் என்னென்னா காங்கேயன் நாலாயிர கோவை, குலோத்துங்கன் கோவை, தஞ்சைவாணன் கோவை. அதாவது தலைவன் பெயராலும் அவனுடைய ஊர் பெயராலும் பெயர் பெற்ற கோவைகள் அப்படின்னா காங்கேயன் நாலாயிர கோவை, குலோத்துங்கன் கோவை, தஞ்சைவாணன் கோவை. இங்கே காங்கேயன் நாலாயிர கோவையும் குலோத்துங்கன் கோவையும் பார்த்திங்கன்னா தலைவன் பெயரால் பெயர் பெற்றது. ஊர் பெயரால் அப்படின்னும் பொழுது தஞ்சை வாணன் கோவை. 56வது வினா, கோக்கும் தமிழ் கொத்தனைத்தும் வாழிய என கூறும் நூல் எதுனா தக்கயாக பரணி. கோக்கும் தமிழ் கொத்தனைத்தும் வாழிய என கூறும் நூல் தக்கயாக பரணி. 57வது வினா, ஐந்திணைக்குரிய 400 துறைகளும் அமைய பாடப்பெற்ற கோவை இலக்கியங்கள் ஐந்திணை கோவை அல்லது அகப்பொருள் கோவை. ஐந்திணைக்கு உரிய 400 துறைகளும் அமைய பாடப்பெற்ற கோவை இலக்கியங்கள் ஐந்திணை கோவை அல்லது அகப்பொருள் கோவை.
58வது வினா, எல்லா துறைகளும் வராமல் ஒரே துறை மட்டும் வருவது என்னன்னா ஒரு துறை கோவை. எல்லா துறைகளும் வராமல் ஒரே துறை மட்டும் வரக்கூடிய கோவை ஒரு துறை கோவை. 59வது வினா, பாட்டுடை தலைவனின்றி அமைந்த கோவை என்னன்னா அம்பிகாபதி கோவை. பாட்டுடை தலைவனின்றி அமைந்த கோவை அம்பிகாபதி கோவை. 60, இறைவனால் எழுதப்பட்ட கோவை என்னன்னா திருச்சிற்றம்பல கோவை. இறைவனே வந்து எழுதி கொடுத்த கோவையாக கருதப்படுவது திருச்சிற்றம்பல கோவை. 61வது வினா, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என ஐவகை இலக்கியங்களிலும் வல்லவரே கோவை பாட முடியும் என உணர்த்தக்கூடிய பழமொழி என்னன்னா யாவையும் பாடி கோவை பாடுக. அப்போ எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்ற ஐவகை இலக்கணங்கள் அமைந்த இலக்கியங்களை எழுத வல்லவரால் மட்டும்தான் கோவை பாட முடியும் என்ற செய்தியை உணர்த்தக்கூடிய பழமொழி தான் என்னன்னா யாவையும் பாடி கோவை பாடுக. 62வது வினா, ஒரு துறை கோவை யார் பாடியிருக்காங்கன்னா அமிர்த கவிராயர். ஒரு துறை கோவை உடைய ஆசிரியர் அமிர்த கவிராயர். 63வது வினா, திருவாரூர் மும்மணி கோவை பாடியவர் யாருன்னா சேரமான் பெருமாள் நாயனார். திருவாரூர் மும்மணி கோவை பாடியவர் சேரமான் பெருமாள் நாயனார். 64வது வினா, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எழுதிய கோவை நூல்கள் என்னென்னா திருவாவடுதுறை கோவை, சீர்காழி கோவை, குளத்தூர் கோவை. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதிய கோவை நூல்கள் திருவாவடுதுறை கோவை, சீர்காழி கோவை, குளத்தூர் கோவை என்ற 3 கோவை நூல்களை பாடியிருக்கிறாரு. அப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நம்ம கோவை தொடர்பான வினாக்கள் பற்றி பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் வந்து உங்களுக்கு தேர்வுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம learn Tamil study சேனலில் பார்த்திங்கன்னா பல வினாக்கள் இருக்குது, நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுக்கு அடுத்து சிற்றிலக்கியங்களே பார்த்திங்கன்னா பல்லு தொடர்பான வினாக்களை நம்ம பார்க்கலாம். நன்றி.